வணக்கம். இன்றைக்கி பதிவில் நாம் ரெண்டு வகையான வித்தியாசமான கொழுக்கட்டை வெரைட்டி பார்க்க போகிறோம். இனிப்பு பிடிக்காதவர்களுக்கும் டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு வகையும், குழந்தைகளுக்கு பிடித்த மாதிரி ஒரு வகையுமே நாம் செய்ய போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ நாம் நம்மளுடைய சேனலில் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வீட்டிலேயே கொழுக்கட்டை மாவு எப்படி அரைக்கிறது அப்படின்றத வந்து ஒரு பதிவு போட்டிருந்தேன். அந்த மாவு தான் இது. இப்போ அதை வச்சு தான் நான் இப்போ ரெசிபி பண்ண போகிறேன். நான் லிங்க்கு தரேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. நாளைக்கு ரெடி பண்ணால் கூட நீங்கள் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி செய்தரலாம். இப்போ நான் அதில் வந்து ஒரு 1.25 கப்பு மாவு எடுத்துக்கிறேன். அரை கப்பில் நான் மெஷர் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை கப்பு போல் தேங்காய் துருவல். நான் தேங்காயில் அந்த ப்ரௌன் ஸ்கின்லாம் எடுக்கலை, அப்படியே மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு இப்போ கலந்துக்கிட்டேன். இப்போ மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஒரு ஸ்பூன் போல் நெய் சேர்த்துருங்க. நெய் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க நீங்கள். இது வந்து கொஞ்சம் அந்த மேலே அந்த க்ளாஸியாக இருக்கிறதுக்காக தான் இதை நம்ம சேர்க்குறோம். சேர்க்காமலும் நம்ம செய்யலாம். இப்போ இதை சேர்த்து மாவில் நல்லா வந்துட்டு கிளறி விட்டுடுங்க. இப்போ நெய்யோ எண்ணெயோ சேர்த்தாலே எப்போவுமே இந்த மாதிரி மாவு நல்லா கிளறிட்டு அந்த பிடிச்சு உதிர்க்கிற பக்குவத்துக்கு எடுத்துடணும். இப்போ நான் வந்து இட்லி பானையில் தண்ணி சுட வச்சுருக்கிறேன் கொழுக்கட்டை அவிக்கிறதுக்கு. இப்போ அதுலேயே நான் வந்துட்டு தண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா சூடாயிடுச்சு தண்ணி. நல்லா சூடான தண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கரண்டியோ ஸ்பூனோ வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண பண்ண அந்த சூடு வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா நாம் கையில் வந்து மிக்ஸ் பண்ணலாம், இல்லைன்னா ரொம்ப சூடாக இருக்கும். இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க மாவு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. ரொம்ப அழுத்தமாக பிசையாதீங்க, கொழுக்கட்டை வந்து கொஞ்சம் ஹார்டாகும். எப்போவுமே கொழுக்கட்டைக்கு அந்த மாவு பிசையிறது சாஃப்டாக இருக்கணும். இப்போ இந்த மாதிரி உருண்டைகளை நாம் உருட்டி எடுத்து வச்சிடலாம். நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து உருண்டிக்கோங்க. ரொம்ப சின்னதாக வேணும்னா கூட உருண்டிக்கலாம். இதுலேயே நம்ம பால் கொழுக்கட்டை கூட செய்யலாம். இப்போ இந்த உருண்டைகளை நாம் அவிச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இட்லி பானையில் தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் இட்லி தட்டு வச்சுட்டு துணி போட்டு அவிக்க போகிறேன். நீங்கள் அப்படியே இட்லி தட்டில் வைக்கிறதுனா கூட வச்சிடலாம். எனக்கு துணி போட்டு அவிச்சா கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் ஈஸி. அந்த தட்டு வந்து நமக்கு அவ்வளோ தூரம் ஸ்பாயில் ஆகாது, சும்மா அலசி எடுத்து வச்சிடலாம். இந்த துணியவுமே இட்லி பானையில் இருக்கிற தண்ணியிலேயே அந்த சூட்லேயே நம்ம இறக்கும் போது போட்டு வச்சிட்டோம்னா அந்த துணியை கடைசியாக அலசி காய போட்டுடலாம். ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அதனால் இப்போ அந்த உருண்டைகள்லாம் அதில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் போல் இருந்தாலே வெந்துடும். ஏன்னா நல்லா கொதி தண்ணி, நம்ம மாவுமே நல்லா அவிச்சு வறுத்த மாவு, அதனால் இது வந்து எந்த ஒரு பச்சை தன்மையும் இருக்காது. ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நல்லா சாஃப்டாக குக் ஆகிடுச்சு. நான் எடுத்துட்டேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ இந்த கொழுக்கட்டையை நான் ரெண்டாக பிரிச்சுக்கிறேன். ஒரு பாதியை வந்து ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுக்கிறேன் இந்த மாதிரி. இது வந்து கார கொழுக்கட்டை தொக்குக்கு. இன்னொரு முழுசு முழுசாக இருக்கிறது வந்து குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி இனிப்பு கொழுக்கட்டைக்கு. இப்போ ஒரு வாணலி சூடு பண்ணி எண்ணெய் சேர்த்துருங்க 2 ஸ்பூன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, 2 காஞ்ச மிளகாய் சேர்த்து வறுத்துட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயமோ சின்ன வெங்காயமோ ஒரு அரை கப்பு போல் நறுக்கி சேர்த்து வதக்குங்க. ஏன் இந்த மாதிரி செய்கிறோன்னா, என்ன தான் பண்டிகை அன்னைக்கு வந்து நாம் பரபரப்பாக செய்தாலுமே அந்த டயாபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கும் இனிப்பு பிடிக்காதவங்களுக்கும் தனிப்பட்ட முறையில் நிறைய பேர் செய்ய மறுத்துடுறோம். அவங்களுக்கு வந்துட்டு ஒரு நாள் தானே சும்மா கொஞ்சமாக ஒன்று சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம் அந்த இனிப்பு வகையவே. ஆனால் அப்படி சொல்லக்கூடாது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எதையோ ஒன்று நாம் செய்து கொடுத்துடணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை உப்பு சேர்த்து வதக்கிடுங்க. 2 மீடியமான தக்காளி அரைச்சி சேர்த்து நான் வதக்குறேன். இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாய் தூள், குழம்பு தூள் தான் நான் சேர்த்துட்றேன். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. அந்த தக்காளி கொஞ்சம் வதங்கினதும் இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற இந்த கொழுக்கட்டைகளை அதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை கப்பு போல் தண்ணீர் சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் வந்து கொதிக்க விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு அந்த இனிப்பு மேலே ஒரு ஆசை இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி சுவையாக நமக்கு பிடித்த ஒரு உணவை சாப்பிடும்போது அந்த இனிப்பு பிடிக்காமலே போயிடும் அவங்களுக்கு. இனிப்பு அறவே எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு இல்லை, சில பேருக்கு ரொம்ப க்ரேஸாலாம் இருக்கும், அது வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி ஒரு வகை ஸ்நாக்ஸையே 2 வகையாக செய்து கொடுக்கும்போது அதோட இம்பார்ட்டன்ஸும் அவங்களுக்கு புரியும். இது வந்து ரைஸ் ஃப்ளாரில் மட்டும்தான் செய்யணும், அரிசி மாவில் செய்யணும் அப்படின்னு இல்லை. மில்லட்ஸ், சிறுதானியங்கள் மாவுலையும் நாம் இந்த மாதிரி செய்யலாம். ரொம்ப சுவையாகவே இருக்கும். சின்ன பிள்ளைகள் கூட இனிப்பு கொழுக்கட்டை வேண்டாம், இதுதான் வேணுன்ற அளவுக்கு கண்டிப்பாக அதோடைய சுவை இருக்கும். இந்த சேப்பங்கிழங்கு வந்துட்டு அவிச்சிட்டு நீங்கள் தொக்கு பண்ணால் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ நான் இனிப்பு கொழுக்கட்டைக்கு நான் வெல்லம் துருவி எடுத்துக்கிறேன். பீலர் வச்சு நான் இந்த மாதிரி தான் துருவிப்பேன் அப்பப்போ தேவைப்பட்டுச்சுன்னா. இப்போ நான் இதில் வந்து ஒரு 1/4 கப்பு போல் வெல்லம் எடுத்துக்கிறேன். மெஷரிங் கப்பில் 1/4 கப்பு வெல்லம் தான் நான் எடுத்துக்கிறேன். அரை கப்பு போல் தேங்காய் துருவல் எடுத்துக்கிறேன். இதுதான் நமக்கு இப்போ தேவை. நம்ம பூரணம் ரெடி பண்ணுற மாதிரி தான் இதை வந்து ரெடி பண்ண போகிறோம். ஒரு பேன் வச்சுட்டு இந்த வெல்லத்தை சேர்த்துருங்க. 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றிடுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிடுங்க. ஆன் பண்ணிட்ட உடனே பாருங்கள், சட்டுன்னு கரைய ஆரம்பிச்சிடும். இந்த வெல்லத்தில் வந்து எந்த கசடுமே இருக்காது. அதனால் நான் நேரடியாகவே சேர்த்துக்கிறேன். வெல்லம் வாங்கும் போது இந்த மாதிரி டார்க்கான வெல்லம் வாங்குங்க, கலப்படம் இல்லாமல் சர்க்கரை இல்லாத வெல்லம், அதுதான் நல்லது நமக்கு. இந்த மஞ்சள் கலராக இருக்கிறது, லைட் கலராக இருக்கிறத வாங்கக்கூடாது. கொஞ்சம் ஏலப்பொடி சேர்த்து கிண்டிடுங்க. இப்போ அந்த முழு முழு கொழுக்கட்டை இதையுமே வேணும்னா நம்ம கட் பண்ணி கூட சேர்க்கலாம். இதை நம்ம அப்படியே கொஞ்சம் முழுசாகவே சேர்த்து நாம் அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு 2 நிமிஷம் போல் ஸ்டவ்வில் வச்சு இறக்கிட்டா போதும். இது குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு நல்லா இருக்கும். சின்ன பிள்ளைகள் அவங்களுக்கு பூர்ணம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அள்ளி சாப்பிட்டுப்பாங்க. குறைவாக இனிப்பு தேவைன்னா குறைவாக சாப்பிட்டுக்கலாம். நல்ல இனிப்பு தேவைன்னா பூர்ணத்தோடு சேர்த்து சாப்பிட்றவங்களும் சாப்பிடலாம். செய்து பாருங்கள். ஒரு பண்டிகை நாளில் எல்லாருக்குமே பிடித்து கொடுக்குற மாதிரி 2-3 வகைகளை செய்திடுங்க. உங்களுக்கும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலையும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.